உடியில போல
ஏண்டா
வேணும்.
எல்லாமே பொண்டாட்டியா நான் உனக்கு?
ஐயோ ஐயோ என்னம்மா?
என்ன மாட்டு
ஐயோ
பண்ற? ஏண்டா நான் ஒரு நாட்டின் மகாராணி.
மாடு சனி கண்ணு மாதிரி.
பீரால மாட்டு பாரு.
ஏண்டா என்ன ஒரு மகாராணி கூட மதிக்கல.
இல்லம்மா, அப்படிலாம் தப்பா நினைச்சுக்காதம்மா. நீ தான் என்ன வச்சுக்கிறியம்மா.
என்னத்தை வச்சுக்கிறேன்?
ஐயோ அரண்மனையில முதல் முதல் வரைக்கும்.
என்னத்தை வச்சுக்கிறேன்? அப்படி உரைக்க வேண்டும். பார்ப்பவர் என்னை பார்த்து நகைக்க மாட்டா, பார்ப்பவர் என்னை பார்த்து
ஆமாம்மா, தொப்புளு தட்டுவா, தொப்புளு
அதான் நினைச்சுக்கிறேன் நீ. தெரியும்.
தொப்புளு நான் போட்டலாம்.
ஏண்டா இருந்தாலும்
எங்கன்னா ரஜினமா, எங்க ரஜினா அனுப்பலங்கிறானே உன்னை அப்படியே
Same same
அது தொப்புளு செஞ்சா
ஏண்டா அவ அப்படிலாம் பார்க்க மாட்டா. ரொம்ப நல்ல புள்ள.
same same
ஆமா, உனக்கு ரொம்ப தெரியும்.
அவனை பத்தி எனக்கு தெரியும்.
சரி அறிவு, நாம் இருவர் இப்படியே பேசிக் கொடுத்தால் நேரம் போவது தெரியாது. என்ன
டேய் டேய் அன்பு
ஹரே ராம்.
சரணா டேய் சரணா.
அதுதான் அப்பா உள்ள கூப்பிடுறாங்க.
டேய் அன்பு வலிக்குதாடா?
ஏண்டா இருந்தாலும் நாம் இருவரும் சந்தோஷமாக உள்ளார்கள்.
ஓ
ஆனால் என்னுடைய மனதில் இருக்கும் துக்கம் யாருக்குமே தெரியாது.
என்னம்மா உன்னுடைய துக்கம்? எப்பட்ட துக்கம்
அப்பேற்பட்ட துக்கம் என்னுடைய மனதில் இருக்கிறது.
என்னம்மா?
அப்ப எப்பேற்பட்ட துக்கம் தெரியுமா?
ஆ ஓ
டேய், இந்த அரண்மனைக்கு நான் எப்படி வந்து என்ன என்ன டீ தந்துட்டு என்ன வேலை இதெல்லாம்?
ஆ சைலண்ட். ஹலோ, சிலனா டீ கலாரி விட்டுக்கிறா. அது என்ன டீ விற்கிறியா?
சாய் பி சாய் பி.
வியாபாரம் ஆகல டீ போட்டு பனான கூட வாரி வாரி கொடுத்துக்கிறாங்க.
ஆகாச நல்லா சொல்ற, பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடு.
ஏமா
என்னுடைய மனத்தில் என்ன துக்கம் என்று கேட்டாங்க.
ஆமா, ஏமா என்னம்மா தொக்க சொல்லுமா. ஏமா
இந்த அரண்மனைக்கு நான் எப்படி இரண்டாம் தர மனைவியாக வந்தேன் தெரியுமா?
அந்த தான் வந்திருப்ப.
நான் பஸ்ல வந்துட்டேன் பையா.
சரிப்பா சரிப்பா சரிப்பா. அங்கிருந்து பஸ் வந்து நான் தான் பஸ்
இந்த நக்கு போட்டு வேலை வேணாம்.
பக்கத்துல உட்காந்துக்கிறாங்கப்பா.
என்ன இப்படிலாம் நீ
எப்படி வந்து?
நீ பாட்டு மாடு கோரில் மாதிரி சொல்லுங்க.
பேசுற வச்சுக்க, நான் ஈத்து வச்சு அறுத்துருவேன்.
ஏமா ஐயா என்னடா
என்னடா உன்னுடைய நாக்குடா, ஏன் அப்படி பயப்படுற?
நாங்க ஓ my God, oh my God,
மைகாடு இல்ல, மைகாடு.
இதுல இருந்து
ஆரம்பம் எப்பா ஏண்டா, என்னுடைய கணவருக்கு முன்பதாகவே திருமணம் நடந்து விட்டது. அந்த அம்மையின் பெயரோ அமராவதி என்று உரைப்பார்கள்.
அமராவதி.
ஆமா, என்னுடைய கணவரும் அந்த அமராவதி அம்மையும் சிறிது காலங்கள் உல்லாசமாக இருந்து ஒரு அழகான ஒரு பெண் குழந்தையை ஈன்றெடுத்தார்கள்.
ஆமாமா. ம். ஆஹா.
அந்த பெண் குழந்தையின் பெயரோ பத்மாவதி.
ஆ. ஆ. பத்மாவதி.
பத்மாவதி என்று உரைப்பார்கள்.
ஆமாமா.
நாளொரு வண்ணமாக பொழுது ஒரு வேலையாக வளர்த்துக் கொண்டே வந்தார்.
ஆ.
அந்த அமராவதி அம்மையாரோ உடல்நிலை காரணமாக இந்த மண்ணுலகம் விட்டு விண்ணுலகம் சென்று விட்டார்கள், இறந்து விட்டார்கள்.
ஆ. ஆ. அதான் இறந்து விட்டார்கள். சரிம்மா.
ஆனால் என்னுடைய மகள் பத்மாவதி வளர்ப்பதற்காக என்னுடைய கணவர் என்னை இரண்டாம் தாரமாக என்னை மணமுடித்து இந்த அரண்மனைக்கு வந்தார்.
ஆ. ஆ. ஆ.
என்னுடைய தாய் வீட்டிலிருந்து வரும்பொழுது நான் எப்படி இருந்தேன்?
எப்படிமா?
தங்க தேராட்ட ஜொலிச்சுன்னு இருந்தேன்.
ஆமா ஆமா.
எப்பொழுது இந்த அரண்மனை கால் எடுத்து வச்சனும் இந்த அரண்மனைக்கு உழைச்சி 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 நான் ஓடா
ஆ. ஆ. அது கூட நல்லா நல்லா பூசணி பாய மாட்டேன்.
இருந்தேன்.
இப்ப எலி குட்டி மெருங்குற. என்ன கலர் சலமான வச்சுக்கிறா?
இதுக்கு மேல இருந்து என்னத்துக்கு பிரயோஜனம்?
ஆ.
ஏண்டா
எனக்கு தான் தெரியும்.
ஒன்னு பாருங்க, கிணத்துல தண்ணி இல்லாத கிணத்துக்கு எத்தனை மோட்டர் போட்டாலும் என்ன பிரயோஜனம்?
மோட்டர்ல விட எங்களுக்கு போர் இருக்குது.
டேய், அது மோட்டர் சரியா இருக்கணும், தாட்டு சரியா இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். கிணத்துல தண்ணி எங்களுக்கு பத்து போச்சு ஒண்ணுமாடா ஒண்ணும்.
கத்தரை தண்ணி விட போர் இருக்குது எங்களுக்கு.
யார் டீ?
ஒண்ணு ஒண்ணு இல்லையம்மா.
யார் டீ? சொல்.
ஐயா வாய்த்தா எடுத்து விட்டா.
விடுவாங்க. என்ன இருந்தாலும் என்னுடைய மகள் பத்மாவதி என்னுடைய வயிற்றில் பிறக்கவில்லை என்றாலும் நான் சிற்றன்னையாக இருந்தாலும் நாளொரு வண்ணமாகவும் பொழுது ஒரு மேனியாகவும் அவளை வளர்த்துக் கொண்டே வருகின்றேன்.
ஆமா ஆமா உண்மையாமா?
ஏனென்றால் தக்கத்தியார் பெற்ற புள்ள அப்படி அடிக்கிறா பாரு, ஒதுக்கிறா பாரு, நாட்டு மக்கள் பேசக்கூடாது ஏசக்கூடாது.
ஆ. ஆ. கேவலம் பேசக்கூடாது.
ஒரே காரணத்திற்கா அவளை அப்படி வளர்த்துக் கொண்டு வருகின்றேன்.
ஆ. ஆமாமா.
அவளை பார்க்கவில்லை என்றால் உணவே ஏற்றுக்கொள்ளாது.
ஆமா ஆமா.
அவளை ஒரு பொழுது நான் பார்க்கலன்னா என் உடம்பு என் உடம்பாவே இருக்காது, இழைச்சு போடுவேன்.
ஆ. அப்படியே இழைச்சி விடுமா நீ.
அதனால இப்பொழுது என்ன தெரியுமா தெரியும் வேண்டும்?
நீ ஆ.
என்னுடைய மகள் பத்மாவதி எங்கிருந்தாலும் உன்னுடைய தாய் அழைத்தார் என்று ஒரு குரல் கொடு, ஓடோடி வருவார்.
சரிம்மா. ஆகட்டும் ஆகட்டுமா.
போகலாமா?
அதை முடி பண்ணி கொடுத்துட்டு போனாங்க.
என் வீட்டுல எவனா செத்துட்டாங்களா?
என் வீட்டுல சாவறது,
ஐயோ
என் வீட்டுல சாவறது, என் வீட்டுல என்ன நடக்கிறது, என் வீட்டுல நடக்குது, உன் வீட்டுல நடக்குது.
இல்லம்மா, ஏன் உனக்கு இருக்க அக்கறை எனக்கு இருக்காதா?
இந்த ஊரை நான் மறக்கவே மாட்டேன் பையா.
ஏன் என்ன
இந்த ஊரை தானே ஆயிடுச்சுனே ஒண்ணு நான் அதே மாதிரி.
இந்த ஊருக்கு மரம் உடனே என்ன வச்சுட்டேன் ஏமா?
ஏய் எங்க வருது கை? இங்கதான் பையன்.
அவரு ஏடிஎம்ல சொருவிடுவாரு.
நாளைக்கு தான், நாளைக்கு தான், இன்னைக்கு இல்ல. நாளைக்கு பூஜை பண்ண காலைல.
பாத்துக்கோ, பரவாயில்ல. ஏமாத்தி ஏமா நீ தானே வயரை சிறத்தாங்கடா.
ஏண்டா வீடாகுது? ஒரு வீடுதான் எப்படி இருக்க வேண்டும்?
சைலண்ட்.
மகாலட்சுமி குடிக்கொண்டு இருக்க வேண்டும்.
உண்மைதான்.
யாரு கேட்கறது கிடையாது.
ஆ ஆமா
கேட்கறது நல்லா காட்டாதே, ஒழுங்கெல்லாம் போகுது.
ஆமா ஆமா.
ஏண்டா ஒரு வீடுதான் மகாலட்சுமி குடிக்கொண்டு இருக்கிறோம்.
ஓ ஆ
இந்த வீட்டுல மகாலட்சுமி தங்குவா, பூஜை தான் தங்குவா.
ஆமா ஆமா.
ஏண்டா ஒரு தோலுக்கு மேல வளர்த்துட்டா என் கை வேலையை புரியும் செய்யாம அந்த திருட்டியா சக்காத்தி பெத்த பொண்ணு எங்கடா போயிருக்கா?
ஆ ஆ ஆ ஆ அதானே
சக்காத்தியார் பெத்த பொண்ணு தலை போட்டு கொல்லுன்னு சொல்லுவாங்க.
என்ன மொட்டை பசங்களோட கட்ட பசங்களோட பேசுன்னு தெரியல.
இந்த பையனுக்கு அந்த ஆகாஷ் மேல தான் எனக்கு ஒரு டவுட் ஆகுது.
ஆ
அந்த பையன் தான் ரொம்ப நாளா அவன் மேல கண்ணாக்குறான்.
அதான் அவன் தான் உனக்கு நெருப்பு மாதிரி தெரிஞ்சானா?
பாரு பாரு, சரி.
அப்போ அத்தனை பேர் வில்லேஜில் உட்காந்துக்கிறான், அவங்களும் தெரியலையா? ஆகாசம் நெருப்பு மாதிரி.
பேரு எனக்கு தெரிஞ்சு அதுதான் சொல்றேன். எனக்கு அந்த பேர்லாம் தெரியவே எனக்கு.
சரி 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 சரி, வாங்கி பார்க்கலாம்.
ஏண்டா அதெல்லாம் என் ஜக்காத்தியார் பெத்த பொண்ணு இன்னைக்கு வத்தம் வாத்தா இன்னைக்கு நார் மாட்டிக்கிற மாதிரி கீச்சு போடுறேன்.
ஆ ஆ சரிம்மா.
பாத்துடா.
போமா.
இன்னும் இந்த இனிய நாள் வேளையிலே நெடுமுறை கிராமஸ்தலம், நெடுமுறை கிராமஸ்தலம், நெடுங்கல் கிராமஸ்தலம், இன்னும் நெடுங்கல் கிராமஸ்தலம் ஊரை காக்கும் கிராம தேவதையின் பேரினாலும் விநாயகர் பேரினாலும் கொண்டாடப்பட்ட சொன்னகாணிக்கை போகிறது. இன்னும் நெடுங்கல் கிராமம் தலைவர், உபத்தலைவர், கவுன்சிலர், வார்டு உறுப்பினர்கள், மகளிர் நற்பணி மன்றம், இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் கிராமம் அசேஷமாக எங்கள் ஆரணி ஸ்ரீ தனம் நாடகமன்றத்தை பாராட்டி வழங்கிய ரூபாய் 501 கிராமத்தார் அனைவருக்கும் எங்கள் ஆரணி ஸ்ரீ தனம் நாடகமன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்ததோடு இந்த நிகழ்ச்சி, இந்த கலை நிகழ்ச்சியிடம் எதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது அனைவருக்கும் தெரிந்து விடும். இருந்தாலும் இந்த கிராமத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்து காலம் சென்ற மதிப்பிற்குரிய தெய்வ திரு செல்லன் அவர்களின் மனைவி திருமதி சி சின்ன குழந்தை அவர்களின் 16ஆம் நாள் நினைவு அஞ்சலியாக இந்த கலை நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஏப்பா நீ யானே போய் பார்த்து பாரு பாரு ஏ எங்க நவுத்துறா போய் நவுந்து போயான்.
திரு சி சின்ன குழந்தை அம்மாள் அவர்கள் சாலோக சாரூப சாமீப சாயுட்சம் என்னும் 4ஆம் பதம் அடைய அவருடைய மகன் மருமகள்கள் ஆக அனைவருமாக சேர்ந்து
காரணம் நம் ஆட்சியாளர் தகுதி பெற யார் காரணம்? அச்சமின்றி குரல் கொடுக்க யார் காரணம்? நம் ஆட்சியாளர் தகுதி பெற யார் காரணம்? வட்ட மேஜை மாநாட்டில் காரணம், வட்ட மேஜை மாநாட்டில் வாதம் காரணம். நம் சட்டமேதை அம்பேத்கர் என்று கூறணும், நம் சட்டமேதை அம்பேத்கர் என்று கூறணும். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம் அம்பேத்கர் என்று கூறணும். அடிமை விலங்கை உடைப்பதற்கு யார் காரணம்? இங்கு தீண்டாமை அழிவதற்கு யார் காரணம்? அடிமை விலங்கை உடைப்பதற்கு யார் காரணம்? இங்கு தீண்டாமை அழிவதற்கு யார் காரணம்? அறிவு கண்கள் திறந்த எங்கள் அண்ணல் காரணம். அறிவு கண்கள் திறந்த எங்கள் அண்ணல் காரணம். மா சட்ட மேதை அம்பேத்கர் என்று கூறணும். மா சட்ட மேதை அம்பேத்கர் என்று கூறணும். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம் அம்பேத்கர் என்று கூறணும். பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? இங்கு தீண்டாமை அழிவதற்கு யார் காரணம்? பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? இங்கு தீண்டாமை அழிவதற்கு யார் காரணம்? புத்தன் வழியில் சென்ற எங்கள் அண்ணல் காரணம். புத்தன் வழியில் சென்ற எங்கள் அண்ணல் காரணம். மா சட்ட மேதை அம்பேத்கர் என்று கூறணும். மா சட்ட மேதை அம்பேத்கர் என்று கூறணும். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம் அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம் அம்பேத்கர் என்று கூறணும்.
இன்னும் இந்த இனிய நல்வேளையிலே மறைந்த திருமதி சி சின்ன குழந்தை அம்மாளின்
நான் யார் உன்னை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டு.
நான் யார் உன்னை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டு.
நான் யார் உன்னை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டு. ஏனோ
ஏனோ துடிக்கின்றேன்.
ஏனோ துடிக்கிறேன், அதை விட தெரியாமல் தவிக்கிறேன். விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்கவும்
கலை மகள் கை பொருளே உன்னை கவனிக்காலில்லையோ? மாளிகையில் உன்னை மீட்கவும் விரலில்லையோ? கலை மகள் கை பொருளே உன்னை கவனிக்காலில்லையோ?
உன்னிடம் ஆயிரம் ராகங்களே என்று உனக்குள் ஆயிரம் கீதங்களே.
உன்னிடம் ஆகிரும் ராகங்களே என்றும் உனக்குள் ஆயிரம் கீதங்களே.
உன்னிடம் ஆயிரம் ராகங்களே என்று உனக்குள் ஆயிரம் கீதங்களே. இசையறிந்தோர்கள்
இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே.
இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே.
கலை மகள் கை பொருளே உன்னை கவனிக்காலில்லையோ? இலையெல்லாம் மாளிகையில் உன்னை மீட்கவும் விரல் இல்லையோ? கலை மகள்.